மிதுன ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள். இதுவரைக்கும் 12ல் இருந்த குரு பகவான் ஜென்மத்தில் வரப்போகிறார். அதுவும் ஜென்மத்தில் வர்றதுனால மிதுன ராசிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது உங்களுக்கு சூரிய பகவான் வந்து உச்சம் பெறுறார். அதாவது 3 குடைவன் சூரிய பகவான் வந்து உச்சம் பெறுறார். அது வந்து உச்சம் 3 குடை தைரிய ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானாதிபதி உச்சம் பெறுவதனால மிகப்பெரிய யோகமும், அதாவது முயற்சி எடுத்து எல்லா முயற்சியும் வெற்றி வரும். இது வரைக்கும் சகோதரங்களிடையே இருந்த பகை வந்து நீங்கும். அடுத்தது 12 கூடிய உச்சம் பெறார். அதே சமயம் 6 கூடையவனும் உச்சம் பெறார். 12 கூடையவன் உச்சம் பெறதுனால உங்களுக்கு வந்து சுப விரயமாக மாற்றுவார். அடுத்தது உங்களுக்கு 5 கூடையவன் உச்சம் பெறுறது வந்து குழந்தைங்களுக்குனால, அதாவது சுப விரயம், குழந்தைங்களுக்கு கல்யாணமோ அல்லது படிப்பு செலவோ அந்த மாதிரி சுப செலவுகளை உண்டு பண்ணுவார். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வந்து உச்சம் பெறார். 12 கூடையவன் உச்சம், விரயாதிபதியும் உச்சம் பெறதுனால அது சுப செலவுகளாக குழந்தைகள் சார்பாக இருக்கும். அதுவும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அடுத்தது தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது சனி பகவானே தொழில்காரகன், அவர் வந்து 10ல் போய் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ராகு பகவான் இது வரைக்கும் 10ல் இருந்து அடுத்தது மே 15ஆம் தேதி உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றார். அதனால் வெற்றிகளையே கொடுப்பார். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதியே இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம்.